aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் மனுஷருங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும், ஒரு கோடி கணக்காக காசு இருக்கும். ஆனால் அவங்களுமே ரொம்ப மூக்கால் அழுவாங்க, ஒரே செலவு, என்ன பண்ணுறதுனே தெரில, நிறைய விரையாகுதுன்னு. அவங்க இன்னும் பத்து தலைமுறை கூட காசு இருக்கும். இந்த விரயம் அப்படிங்கிறது மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு அன்றாடம் இருக்கக்கூடியதான். பட் நம்ம மனோபாவம் பாருங்களேன், சரி பரவாயில்ல நம்மள்ட்ட தான் இருக்கே, செலவு பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி யாருமே நினைக்க மாட்டாங்க. ஐயோ இதுக்கு செலவு பண்ணிட்டோமே அதுக்கு செலவு பண்ணிட்டோமே நினைப்பாங்க. நீங்கள்லாம் நினைக்கலாம், நான் இவ்வளோ சொல்கிறேனே நான் எப்படி அப்படின்ட்டுன்னு. நானும் அப்படி தான். ஏன்னா என் வீட்டில் ஏதாவது ஒரு ப்ளம்பிங் செலவு வந்துடுச்சு, இல்லை ஒரு எலக்ட்ரிக்கல் செலவு வந்துச்சுன்னா இப்போ தானே செலவு பண்ணோம், திருப்பி இப்படி வந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு தாட் கண்டிப்பாக எனக்கும் உண்டு. யாருனாலுமே ஒரு மனிதனாக பிறந்த யாருனாலுமே அதை நினைக்கிறது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஸோ இதுக்கு வந்து நம்ம கிரகங்கள் ரீதியாகவோ இல்லை இந்த மாதிரி விரயங்கள்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கோ ஏதாவது ஒரு பரிகாரங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அதுதான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமைகளில் நம்ம அதிகமான சில விஷயங்களை வந்து கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த விரயங்கள் இல்லாமல் நம்ம பார்த்து கொள்ளலாம். சனி வெள்ளிக்கிழமையில் என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம கடைபிடிக்கணும்? பொதுவாக யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. ஒரு அர்ஜென்ட்டு உங்கள் அக்கா தங்கச்சின்னா கூட கொடுக்காதீங்க, பரவாயில்ல ஒரு நாள் வெயிட் பண்ணு நான் சனிக்கிழமை தரேன் அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டாவது, வெண்மை நிறைய மா நிற பொருட்களை எதுவும் நம்ம வீட்டிலேருந்து வெளியில் கொடுக்கக்கூடாது. பால், தயிர், இல்லை யாருக்காவது ஏதாவது நம்ம யோசிக்க கூட மாட்டோம், டக்குன்னு எடுத்து கொடுத்துருவோம். சர்க்கரை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெண்மை நிற பொருட்களை வெள்ளிக்கிழமை அன்று நம்ம தானங்கள் கொடுக்காமல் இருப்பது நல்லது. அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது எப்போவுமே தர்மம் கிடையாது இல்லையா, தானம் தான். நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்கன்னா திருப்பி தரவே மாட்டாங்க. அதனால் அந்த எல்லாமே நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கொடுங்க. ரெண்டாவது வந்து இப்போ வெள்ளிக்கிழமையில் உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சஷ்டி அப்த பூர்த்தி வரலாம், இல்லை வந்து உங்கள் குழந்தைக்கு ஆயுஷமம் வரலாம், இல்லை உங்கள் குழந்தை பெரியவளாக இருக்கலாம், அன்றைக்கி தான் நீங்கள் வந்து தீட்டு கழிப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பண்ணுறோம் நான் நம்ம யோசிக்க மாட்டோம். இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்டு கொடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமி போட்ட படம், இல்லைன்னா வந்து சுவாமியினுடைய இந்த திருவுருவ படங்கள், இல்லைன்னா சில பேர் விக்கிரகங்கள் இதெல்லாம் கொடுக்குறாங்க. வெள்ளிக்கிழமையில் எந்த ஒரு விக்கிரகமும் நம்ம வந்து கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. அது பிள்ளையாராகவே இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கொடுங்க. பவுச்சஸ் இருக்குது, பாட்லி நம்ம இந்த சுருக்கு பைன்னு சொல்கிறோம்ல, அது இன்றைக்கி அதுவும் தான் காஸ்ட்லியாக இருக்குது. சுருக்கு பை நம்ம அந்த காலத்தில் ரொம்ப சின்னதாக தச்சு இடுப்பில் போட்டிருந்ததெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பேக்கே அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது.
இறைவனினுடைய திருவுருவ படங்களோ அல்லது திருவுருவ சிலைகளையோ நம்ம வந்து கொடுக்க வேண்டாம் வெள்ளிக்கிழமைகளில். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணோம்னா இந்த பணம் வந்து தண்ட செலவு ஆகாது. இப்போ நமக்கு வந்து ஏதோ ஒரு நகை வாங்குகிறோம், இல்லை ஷாப்பிங் போகிறோம், நமக்காக செலவு பண்ணுறோன்னா பரவாயில்ல. பட் தண்ட செலவு பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். அதுவும் செலவு செஞ்சதுக்கே நம்ம திரும்ப செலவும், அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா வாகனங்களுக்கு two wheeler and four wheeler நம்மளை அவ்வளோ வந்து பாடாப்படுத்தும். அதனால் இதெல்லாம் வந்து இந்த தண்ட செலவெல்லாம் குறைக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையில் நம்ம கொஞ்சம் பார்த்து இந்தந்த விஷயங்கள் எல்லாம் கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா இந்த விரயங்களை எல்லாமே நம்ம வந்து தவிர்க்கலாம். அண்ட் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது ஒரு பூவை, ஒரு வாசனை பூ வாங்கி சுவாமிக்கு வந்து வச்சு ஒரு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணுங்கள், இல்லை லக்ஷ்மி பூஜை பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம விரயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு. கடவுள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு அதை சமப்படுத்திடுவார். அதனால் வெள்ளிக்கிழமைகளில் என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யணும், இது ரெண்டத்தையுமே பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் பரிகாரம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.